வணக்கம் நண்பர்களே, நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பெட்ரோல் அடிக்க சொல்லிட்டோம். நம்ம 91 தான் அடிக்க சொல்லியிருக்கோம். எவ்வளோ அடிக்க சொல்லியிருக்கோம்னா 50 ரூபாய்க்கு அடிக்க சொல்லியிருக்கோம். 50 ரூபாய்க்கு அடித்து பில்லு கூட நம்ம வாங்கிட்டோம். பில்லு இந்த இருக்குது, 50 ரூபாய்க்கு 50 ரியாலு. இப்போ பெட்ரோல் அடிச்சுட்டு நம்ம கிளம்பிட்டோம். எங்கே போக போகிறோம்னா அடுத்து வந்து சாப்பிட்றதுக்கு தான் போக போகிறோம். நமக்கு டியூட்டி லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க நைட்டுக்கு வீட்டுக்கு போகிறதுக்கு. நம்ம அதோட ஹோட்டலுக்கு வந்தாச்சு. இது ஒரு பாகிஸ்தான் ஹோட்டலு. வந்து சாப்பாடு ஆர்டர் பண்ணிவிட்டு நம்ம என்ன சாப்பாடு ஆர்டர் பண்ணோம்னா கப்சா, அரபியில் வந்து கப்சான்னு சொல்லுவாங்க. அந்த சாப்பாடு தான் ஆர்டர் பண்ணோம். ஆர்டர் பண்ணிட்டு வந்தோம். நமக்கு சலாட்டும் அந்த தக்காளி ஜூஸ் மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. அது பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்குது, ரொம்ப தண்ணியாட்டம் அது இருந்துச்சு. பார்த்துட்டு நம்ம சாப்பாடு வாங்கியாச்சு. வாங்கிட்டு சாப்பாடு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணுவோம்னு டேஸ்ட் பண்ணால் சாப்பாடு நல்லாவே இருக்குது. ஒரு இடத்துல வந்து ரொம்ப ஆயில் அதிகமாக இருக்கும். ஆனால் இதில் வந்து இந்த தக்காளி ஜூஸ் தான் எனக்கு சரி வரல.
கேவலமா இருக்கு.
ஏன்னா அது வந்து மிக்ஸ் பண்ணாமல் எடுத்து வந்துட்டாங்க. மேலாப்பில் அந்த தண்ணி மட்டும்தான் இருந்துச்சு அப்படியே. அப்புறம் சிக்கன் எடுத்தோம். சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக வெந்துருந்துச்சு. அது கூட நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு சாப்பாடு. சிக்கனும் நம்ம சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் சாப்பிட முடியல. சாப்பாடு நிறையாவே இருந்துச்சு, ஒரு ஆளுக்கு மேலே தாராளமாக இருந்துச்சு. ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம பில் பே பண்ணிட்டு கிளம்புவோம்.